வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். எப்படி நாம் ஆலயத்தை வழிபடும் என்று சில நியதிகள் இருக்கின்றன. முதலில் தள்ளியிருந்து கோபுரத்தை தரிசனம் செய்து அதன் பிறகு கோயிலுடைய மத்திய பகுதியிலிருந்து கோயிலுக்குள் செல்ல முயற்சிப்போம். பின்னர் அந்த கோயில் வாசலின் படிகளை கடந்து நாம் கொடிமரத்து பக்கம் செல்ல வேண்டும். கோயில் படிகள் ஒரு நிலையிலோ ரெண்டு நிலையிலோ கோயிலுக்கு தகுந்தாற் போல் இருக்கும். இப்படி கோயில் படிகளை கோயிலுக்குள் செல்லும்போது நாம் தொட்டு வணங்குகிறோம். கோயில் படிகளை ஏன் தொட்டு வணங்குகிறோம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்ததும் பூமித்தாயை காலால் மிதிக்கிறோம். தாயை காலால் மிதிப்பது தவறு என்பது நமது எண்ணம். ஆகையால் எழுந்தவுடன் பூமிக்கு வணக்கம் செலுத்துவது வழக்கம். இன்றும் நம் நாட்டில் விவசாயிகள் தங்களுடைய வயலுக்குள் பயிர் வைப்பதற்கு காலையில் போய் இறங்கி வேலை செய்யும் பொழுது அந்த தரையில் இறங்கியவுடன் பூமித்தாயை தொட்டு கும்பிட்டு வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டுதான் அடுத்து மேலே செல்வார்கள். அந்த பூமித்தாயின் மேல் ஷூ செருப்பு இவைகளை போட்டுக்கொண்டு யாராவது வந்தால் அந்த விவசாயிக்கு கோபம் வந்துவிடும். இப்படிப்பட்ட காட்சிகளில் நீங்கள் சினிமாக்களில் கூட பார்த்திருப்பீர்கள். அப்படி கோபமடையக்கூடிய அந்த விவசாயி, அது நியாயமான கோபம். விவசாயத்தை நம்முடைய தெய்வமாக வழிபடுகிறார்கள் அவர்கள். பூமியை மதிக்கிறார்கள். பூமிதான் நமக்கு உணவு கொடுக்கிறது. பூமித்தாயே என்னை மன்னித்து விடு, நான் பல அலுவல்களில் ஈடுபட வேண்டியிருப்பதால் உன்னை மிதிக்காமல் என்னால் செயல்பட இயலாது, எனது பாத ஸ்பரிசத்தை பொறுத்துக்கொள் என்று பூமித்தாய்க்கு முதல் வணக்கம் அளிப்பது நமது மரபு.
கோயில் வாசலில் படியை தாண்டி போக வேண்டும். சிலர் படியில் கால் வைத்து போக நேரிடும். கால் வைப்பதும் தாண்டுவதும் மனதுக்கு நெருடலை உண்டு பண்ணும். கோயிலில் வீற்றிருக்கும் தெய்வத்தின் உடலாக கோயிலை நினைக்கிறோம். அப்போது அதன் வாசலில் இருக்கும் படியை மிதிக்கும் போது அது அபச்சாரம் என்று நமக்கு தோன்றுகிறது. நம்முடைய மனது அப்படி எண்ணுவதுண்டு. அந்த அபச்சாரம் என்று நாம் நினைக்கும் அந்த செயலை இறைவா பொறுத்து கொள்ளு என்று இறைவனிடம் வேண்டுகிறோம். அப்படி வேண்டிக் கொண்டே படியை தொட்டு வணங்குகிறோம். கோயில் படிகளை தொட்டு வணங்குவது ஏன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டினுடைய முதல் துவக்கம் நமக்கு பணிவு ஏற்பட வேண்டும், நல்ல பண்பு பெற வேண்டும், வணங்குகின்ற தன்மை வேண்டும். தெய்வத்தை புனிதமாக, கோயிலின் படிகளை புனிதமாக நினைக்க வேண்டும். நாம் அப்படி நினைத்து வழிபடுவது என்பது நமக்கு எல்லாவித செல்வங்களையும் வளங்களையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரும். இதை பின்பற்றி எல்லோரும் வாழ்க வளமுடன். நமச்சிவாய்.